அன்பின் உறவுகளுக்கு இனிய வணக்கங்களோடு நான் உங்கள் அன்பின் ShiyanAndrew. சுற்றுலா இங்கிலாந்து மற்றும் இலங்கை அணிகள் மோதிக்கொள்ளும் 3 போட்டிகளை கொண்ட ஒரு நாள் தொடரினுடைய இரண்டாவது போட்டி நேற்றைய நாளில் இலங்கையினுடைய ஆர் பிரேமதாச மைதானத்தில் நிறைவுக்கு வந்திருக்கிறது. நாணய சுழற்சி நேற்றைய நாளில் இலங்கை அணி வெற்றி பெற்று முதலில் துடுப்படுத்தாடும் சந்தர்ப்பத்தை அவர்களே பெற்றுக்கொண்டார்கள். ஆனால் நேற்றைய நாளில் பெரிதும் அவர்களுடைய இலக்காக இருந்தது துடுப்பாட்டத்தில் ஓட்டங்களை குவித்து இங்கிலாந்தை வீழ்த்தலாம் என்று. ஆனால் இங்கிலாந்து மிக சிறப்பாக சுழல் பந்து வீச்சாளர்களை வைத்துக்கொண்டு இலங்கையை கட்டி போட்டது என்று தான் சொல்ல வேண்டும். 219 ஓட்டங்களுக்குள் சகல விக்கெட்டுகளும் இழக்க செய்தது. 49.3 பந்து வீச்சுகளிலே அனைத்து விக்கெட்டுகளும் வீழ்த்தப்பட்டன. இதில் கவனிக்கக்கூடிய விஷயம், இங்கிலாந்து அணி 6 சுழல் பந்து வீச்சாளரை நேற்றைய தினம் பயன்படுத்தியிருந்தார்கள். மிக சிறப்பாக நேற்றைய நாளில் பந்து வீச்சிலே இங்கிலாந்தினுடைய சுழல் பந்து வீச்சாளர்கள் செயல்பட்டார்கள் என்பதுதான் மிக முக்கியமானது. இலங்கையினுடைய ஆரம்பம் முதல் தடுமாறிக் கொண்டிருந்தது. பத்தும் நிசங்க 26 ஓட்டங்களோடு ஆட்டம் இழந்தார். கமில் மிஷார பெரிதும் எதிர்பார்க்கப்பட்ட ஒரு இளம் வீரர் நேற்றைய நாளில் 5 ஓட்டங்களோடு ஆட்டம் இழந்தார். குசல் மெண்டிஸ் கடந்த போட்டியிலே 93 ஓட்டங்களை பெற்ற குசல் மெண்டிஸ் நேற்றைய நாளில் 26 ஓட்டங்களோடு ஆட்டம் இழக்க ஒரு கட்டத்தில் இலங்கை அணி மிக சிறப்பாக துடுப்பாட்டத்தாடுவதற்கு வித்திட்டார்கள் என்று பார்த்தால் அணித்தலைவர் சரித் அசலங்கையும் தனஞ்சய டி சில்வாவும் இணைந்து 66 ஓட்டங்களை இணைப்பாட்டமாக பெற்றுக் கொண்டார்கள். 68 ஓட்டங்களை பெற்றிருந்த வேளையில் 3 விக்கெட்டுகளை தடுமாறிக்கின்றிருந்த வேளையிலே ஒரு இணைப்பாட்டத்தை புரிந்து இலங்கையினுடைய ஓட்டத்தை வெகுவாக எழுந்து மிக சிறப்பாக வலுவடைவு செய்வார்கள் என்று எண்ணிய வேளையிலே தனஞ்சய டி சில்வா 40 ஓட்டங்களோடு ஆட்டம் இழந்தார். அதன் பின்னதாக ஜனித் லியனகே ஆட்டம் இழக்க, அதன் பின்னதாக அணித்தலைவர் அசலங்கவும் 45 ஓட்டங்களோடு ஆட்டம் இழக்க இலங்கையினுடைய இப்போது வளர்ந்து வரும் ஒரு நட்சத்திரமாக மாறிக்கொண்டிருக்கிறார் பவன் ரத்நாயக்க என்கின்ற ஒரு புதிய வீரர் இலங்கையிலே இப்போது அறிமுகமாகி ஒரு நாள் போட்டி மற்றும் டெஸ்ட் போட்டிகளில் மிக பிரகாசித்துக் கொண்டிருக்கும் ஒரு வீரராக. நேற்றைய நாளில் அவருடைய இந்த துடுப்பாட்டமும் அந்த ஓட்டங்களை பெறுவதெல்லாம் ஒரு கிரிக்கெட் வீரருக்கு எவ்வளவு நேர்த்தியும் திறமையும் அல்லது பொறுமையும் இருக்க வேண்டும் என்கின்ற மாதிரி நேற்றைய நாளில் அவருடைய ஓட்டங்கள் குவிப்பு வந்து பார்க்கப்பட்டு கொண்டிருக்கிறது. ஊடகத்தின் போது கமெண்ட்ரியில் கூட இதை சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. மிக சிறப்பாக அவருடைய இந்த துடுப்பாட்டம் நேற்றைய நாளில் 29 ஓட்டங்களை அணிக்காக பெற்றுக் கொடுத்தாலும் பவன் ரத்நாயக்க மிக சிறப்பாக நேற்றைய நாளில் ரொட்டேட் செய்து விளையாடி கொண்டிருந்தார். மறுமுனையில் வெல்லாலகே நேற்றைய நாளில் 20 ஓட்டங்கள் எடுத்துக்கொண்டார். 19 பந்துகளில் அவரும் ஆட்டம் இழக்க மொத்தமாக இலங்கை அணி நிர்ணயித்த 50 ஓவர்களுக்குள்ளாக 49.3 ஓவர்கள் 219 ஓட்டங்களை பெற்று சகல விக்கெட்டுகளும் இழந்தது. இதில் கவனிக்கக்கூடிய நேற்றைய நாளினுடைய பந்து வீச்சாளராக மாறியிருந்தார் ஜோ ரூட். நேற்றைய நாளில் 2.3 பந்துகளை வீசி 13 ஓட்டங்களுக்கு 2 விக்கெட்டுகளை எடுத்திருந்தார். இறுதியில் 2 விக்கெட்டுகளை கைப்பற்றினார் என்பது இங்கே சுட்டிக்காட்டக்கூடிய விஷயம். ஓவர்டன் 2 விக்கெட்டுகளை கைப்பற்றினார். 5 ஓவர்களை வீசி 21 ஓட்டங்களுக்கு 2 விக்கெட்டுகள். சாம் கரன் 4 ஓவர்கள் வீசி 16 ஓட்டங்களுக்கு எந்தவித விக்கெட்டும் கைப்பற்றல. டேவிசன் நேற்றைய நாளில் 10 ஓவர்கள் பந்து வீசி 40 ஓட்டங்களுக்கு 1 விக்கெட்டை கைப்பற்றியிருந்தார். Will Jacks நேற்றைய நாளில் பகுதி நேர பந்து வீச்சாளராக வந்திருந்த இங்கிலாந்து அணியுடைய will Jacks நேற்றைய நாளில் முழுமையாக 10 ஓவர்கள் பந்து வீசி 47 ஓட்டங்களுக்கு 1 விக்கெட்டை கைப்பற்றியிருந்தார். நேற்றைய நாளில் இன்னொரு சுழல் பந்து வீச்சாளரான இங்கிலாந்து அணியினுடைய அதில் ரஷீத் நேற்றைய நாள் 10 ஓவர்கள் பந்து வீசி 34 ஓட்டங்களுக்கு 2 விக்கெட்டை கைப்பற்றியிருந்தார். ரிஹான் அகமட்டும் 26 ஓட்டங்களுக்கு ஒரு விக்கெட்டை கைப்பற்றியிருந்தார். இங்கிலாந்தினுடைய மிக சிறந்த சுழலிலே இலங்கை அணி கட்டுப்படுத்தப்பட்டிருந்தது. பதிலுக்கு துடுப்படுத்தாடும் வேளையில் நேற்று 223 ஓட்டங்களை பெற்றுக்கொண்டது 5 விக்கெட்டுகளை இழந்து 5 விக்கெட்டுகள் வித்தியாசத்திலே 22 பந்துகள் மீதம் இருக்க வெற்றி இலக்கை அடைந்தது இங்கிலாந்து என்று சொல்ல வேண்டும். இங்கிலாந்தினுடைய நேற்றைய நாள் ஒரு மாற்றமாக ஆரம்ப துடுப்பாட்ட வீரராக நேற்று வந்திருந்தார் ரிஹான் அகமட். நேற்றைய நாளில் ஆரம்ப துடுப்பாட்டராக வந்திருந்தார். அவர் நேற்றைய நாளில் ஒரு பந்து வீச்சாளராக செயல்பட்ட வேளையிலே திடீரென்று இங்கிலாந்து அணி நேற்றைய நாளில் அவர் ஆரம்ப துடுப்பாட்ட வீரராக பரிசோதித்த வேளையிலே அவரும் டங்கிட்டும் இணைந்து 20 ஓட்டங்களை மாத்திரமே இணைப்பாட்டமாக பெற்றுக்கொண்டார்கள். ஒரு விக்கெட் இழப்பிற்கு தடுமாறி கொண்டிருந்த வேளையிலே டங்கிட்டும் ஜோரூட்டும் இணைந்து ஒரு சிறிய இணைப்பாட்டம் புரிய டங்கிட்டினுடைய ஆட்டம் இழப்பின் பின்னதாக ஜோரூட்டும் ஹரிபுரோக்கும் இணைந்து கொண்டார்கள். ஜேக்கப் பெத்தல் இடையில் ஆட்டம் இழந்தார் 6 ஓட்டங்களுக்கு. ஹரிப்ரோக் 42 ஓட்டங்களை அணிக்காக பெற்றுக் கொடுத்தார். ஜோ ரூட் தான் நேற்றைய நாளுடைய சிறப்பு ஆட்டக்காரர். அவர் 75 ஓட்டங்களை எடுத்துக்கொண்டார் 90 பந்துகளிலே 5 பவுண்டரிகள் அடங்கலாக. ஹரிப்ரோக் 42, ஜோஸ் பட்லர் அதிரடியாக ஆடியிருந்தார் 21 பந்துகள் 33. வெற்றியை உறுதி செய்தார்கள் வில் ஜாக்ஸும் ஜோஸ் பட்லரும். எடுத்துக்கொண்ட ஓட்டங்கள் இறுதியில் 5 விக்கெட்டுகளை மாத்திரமே இழந்து 46.2 ஓவர்கள் பந்துவீச்சிலே இலக்கை அடைந்தது இங்கிலாந்து. இலங்கை அணியின் சார்பாக பந்துவீச்சிலே தனஞ்சய் டி சில்வா மாத்திரம் 2 விக்கெட்டுகளை கைப்பற்றியிருந்தார். அவருக்கு அடுத்தபடியாக ஜெஃப்ரி வெண்டசை 2 விக்கெட்டுகளை கைப்பற்றியிருந்தார். அசித பெர்னாண்டோ ஒரு விக்கெட்டை கைப்பற்றிக் கொள்ள இந்த தொடரை இப்பொழுது 1-1 என்ற அடிப்படையில் இரண்டு அணிகளும் இருக்கின்றன. வரலாற்றை உற்று நோக்கினால் இங்கிலாந்துக்கும் இலங்கைக்கும் இதுவரை 81 ஒருநாள் போட்டிகள் நடைபெற்றிருக்கிறது. இதில் 37 போட்டிகளில் இலங்கை வெற்றி பெற்றிருக்கிறது, 38 போட்டிகளில் இங்கிலாந்து வெற்றி பெற்றிருக்கிறது. இதில் ஒரு போட்டி சமநிலையில் முடிந்திருக்கிறது. 3 போட்டிகள் சீரற்ற காலநிலை காரணமாக கைவிடப்பட்டிருக்கின்றன. கடந்த 11 ஒருநாள் போட்டிகளில் இங்கிலாந்து தோல்வி கண்டு வந்த இங்கிலாந்து நேற்றைய நாளில் வெற்றியை பதிவு செய்து புத்துணர்ச்சியுடன் அடுத்த போட்டிக்கு தயாராகி கொண்டிருக்கிறது. அடுத்த போட்டியானது தீர்மானமிக்க ஒரு போட்டி 27ஆம் திகதி, வரும் 27ஆம் திகதி அதே ஆர் பிரேமதாச மைதானத்தில் நடைபெற இருக்கிறது என்பதை சுட்டிக்காட்ட வேண்டிய விஷயம். இலங்கைக்கும் இங்கிலாந்துக்கும் இதுவரையிலே பல சாதனைகள் நிகழ்த்தப்பட்டிருக்கின்றன. இலங்கைக்கு எதிராக அதிகூடிய ஓட்டங்களை பெற்ற இங்கிலாந்திய துடுப்பாட்ட வீரர் யார் என்றால் அது நேற்றைய நாளில் ஜோ ரூட் மாறியிருந்தார். ஜோ ரூட் மிக சிறப்பாக நேற்றைய நாள் பெற்றுக்கொண்ட 75 ஓட்டங்கள் அடிப்படையில் அவர் இலங்கைக்கு எதிராக இங்கிலாந்து ஒரு வீரர் பெற்றுக்கொண்ட அதிகூடிய ஓட்டமாக நேற்றைய நாளில் பதிவு செய்திருந்தது. இன்னொரு பக்கம் இலங்கையினுடைய இந்த தோல்வியை அடுத்து அடுத்த போட்டியில் கட்டாயம் வெற்றி பெற வேண்டும் என்கின்ற துணைப்போடு விளையாடும். காரணம், சொந்த நாட்டில் ஒரு தொடரை இழப்பது என்பது ஏற்கனவே பல அழுத்தங்களுக்கு மத்தியில் இலங்கை கிரிக்கெட் இப்பொழுது இலங்கை வாரியம், இலங்கை கிரிக்கெட் வாரியம், இலங்கை ரசிகர்களும் இப்போது பெரிதும் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கிறார்கள் அடுத்த போட்டிக்காக. பார்ப்போம் இந்த போட்டியில் யார் வெற்றி பெற போகிறார் என்கின்றதை கமெண்ட்ல சொல்லுங்க. உங்களுக்காக புதிய ஒரு காணொலியோடு நாளைக்கு வருகிறேன். என்னுடைய காணொலிகள் பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.